ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான king and queen of the ரிங்குக்கான B பேப்பரியோட match card ப்ரிடிக்ஷனை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தடவை நம்ம ஹண்ட்ரட் percentage நம்ம சொல்கிறது படி நடக்கணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான wrestling news and update own notification வாங்கும். இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மேட்ச் என்னன்னா Bronson Reed versus Sami Zayn versus Chad கேபிளுக்கான match தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக நடக்குது. ஸோ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாவே பார்க்கலாம். மூணு பேருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. சாமி சைன் பார்த்தீங்கன்னா நம்மளோட இப்போ தான் ரெசல்மேனியாவில் மேட்ச்சை ஜெயிச்சு நியூ அந்த இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆனார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா குந்தரை பீட் பண்ணி இந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சார். பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரிடிக்ஷன் வேறு மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ என்னோட ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் தான். ஸோ சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு ஒர்த்தான ஒரு நபர் தான். ஸோ அது எதுக்குன்னு சொன்னோம்னா இப்போ அவரோட வரக்கூடிய நாட்கள் வாரங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா ஃபேஸ் டர்னாக இருக்க நேரம் காமெடி பண்ணி என்டர்டெயின் பண்ணார். இப்போ ஹீல் டர்னாக ஆகி பயங்கரமாக மாஸ் காமிச்சிட்டு இருக்காரு. உதாரணமாக அவங்களோட டீமே பார்த்தீங்கன்னா அலற விட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலான நபர் இருக்காரு. ஸோ இதனால் சாட் கேபிள் இந்த மேட்சை வின் பண்ணி நியூ இன்டர் கண்டினென்டல் சாம்பியன் ஆனால் இன்னமும் அந்த ஸ்டோரி அவங்க ஃபேக்ஷனுக்கான ஸ்டோரி ஸோ இன்னும் நிறைய ஃபியூல்ஸாக எதிர்பார்க்கலாம் சாமி சைன் விசஸ் சாட் கேபிளுக்கான மேட்ச். ஸோ இந்த இதனால நம்ம சேனலின் சார்பாக சாட் கேபிள் தான் இந்த மேட்ச் வின் பண்ண போகிறாருன்னு சொல்லி நான் ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுறேன். அடுத்த மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் விசஸ் பெக்கி லிஞ்சுக்கான மேட்ச் தான். ஸோ இது வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரெண்டு பேரும் ஈக்குவலாகவே கொடுப்பாங்க. பட் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா எப்படி முடியும்னு எனக்கு தெரில. பட் என்னோட கருத்து என்னன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பெக்கி லிஞ்சு அந்த சாம்பியன்ஷிப்பை தோக்கணும்னு தான் ஆசை. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஓவர் புஷ் மாதிரி டபிள்யூ டபிள்யூ காணிக்க ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் சிறையாக தான் இருக்குது. ஸோ அதனால நான் என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலின் சார்பாக வெற்றியாளர் யாருன்னா லிவ் மார்கன் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா சில ஃபியூட்ஸில் எல்லாம் இன்டர்ஃபியர் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ ஹீலாக இருக்காங்க. அவங்க ஏதாவது சீட்டிங் பண்ணி ஏதாவது ஒரு மூலியமாக பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா புதிய வேர்ல்டு சாம்பியன் ஆகலாம் உமன்ஸ் டிவிஷனில். ஸோ ஏற்கனவே முடிக்கப்படாத கடனாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே விசஸ் லிவ் மார்கன் கதை கதைகள் இருக்குது. ஸோ இதனால் கூட நான் அவங்கள ப்ரிடிக்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசஸ் லோகன் பாலுக்கான அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு குழப்பமான ஒரு ஸ்டோரியில் தான் வந்துச்சு. எப்படின்னா இது பார்த்தீங்கன்னா டபுள் சாம்பியனுக்கான மேட்ச், ரெண்டு பேருமே சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணி தான் ஃபைட் பண்ண போகிறாங்க மாரி. பட் இந்த கடைசியாக டபிள்யூ டபிள்யூ அந்த பிளானை மாற்றி சிங்கிள் மேட்சாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கான காரணம் டபிள்யூ டபிள்யூ எஸ் இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது.
ஃபஸ்ட்டு எப்படியும் ஒரு வேளை அன்டிஸ்பியூட்டட் அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை க்ரியேட் பண்ணியிருந்தாங்கன்னா ஹண்ட்ரட் percentage நம்மளுடைய கோடி ரோட்ஸ் தான் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணார். ஸோ அதனால தான் W W பார்த்தீங்கன்னா அந்த பிளானை மாற்றி இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஒன்றாக்கண்டான்னு சொல்லி தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டிபுலேஷனை அவங்க கொண்டு வந்தாங்க. ஸோ இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது யார் வின் பண்ணுவான்னு. எஸ், இதுலேருந்தே தெரியுது தி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் அவரோட டைட்டிலை ரீட் ரீட்டைன் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு. ஸோ அதனால் நம்ம சேனலின் சார்பாக அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ரீட்டைன் பண்ண போகிறாரு. இதுவும் இந்த மேட்சுக்கு நடுவில் நம்ம அங்கிள் ஹார்டியோட எதிர்பார்க்கலாம். ஏன்னா அங்கிள் ஹார்டி உள்ளே வந்து ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் நிறைய பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம பேக்லாஷ்லேயே பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச்சில் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அது நடக்கலை. பட் அந்த பிளான் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கிள் ஹார்டி நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ குயின் ஆஃப் the ரிங்கை வின் பண்ண போகிறது யார்? ஃபைனலில் செலக்ட் ஆகிருக்கிறது யாருன்னா நம்மளுடைய நயா ஜாக்சன் அண்ட் ஐரா வெல்கேரியாவாக தான் ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்தவரை உண்மையிலே நல்லா இருக்கும். இந்த ஐரா வெல்கேரியாக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல புஷ் இருக்குங்கிறது மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா ட்ரிபிள் ஹெச் அதுக்காண்டி அதுதான் நம்ம ஐரா வெல்கேரியாவை இந்த லெவலுக்கு புஷ் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஸோ அதனால மேட்ச் வைஸாக அவர் நல்லாவே கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஸோ மேட்ச் என்ன தான் நல்லா போயாச்சுனாலும் நம்மளுடைய நயா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாமினேட்டாக இப்போ இருக்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற லெவலுக்கு நம்மளோட வல்கேரியா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுவும் நயா ஜாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லாமல் அவங்க ரிட்டர்ன் வந்தப்போ இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ ஒரு பிக்கஸ்ட் வெற்றி தேவை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான குயின் ஆஃப் the ரிங்கை வின் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட சேனல் சார்பாக வெற்றியாளர் உமன்ஸ் குயின் ஆஃப் the ரிங்கை யார் வின் பண்ண போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா நயா ஜாக்ஸ் தான் இந்த வருஷத்துக்கான குயினாக ஆக போகிறாங்க. அடுத்ததாக கிங் ஆஃப் the ரிங்கை யார் வின் பண்ண போகிறா அப்படின்னா அதுக்கு முன்னால் ஃபைனல்ஸ்க்கு யாரெல்லாம் இப்போ செலக்ட் ஆகிருக்காருன்னா நம்மளோட குந்தரும் நம்மளோட தி வைப்பர் ரேண்டி ஆர்டனும் தான் ஃபைனலுக்கு செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ இந்த மேட்சை வச்சு நம்ம பெருசாக வேறு லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம். பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆர்கேவுக்கு மேலே ஆர்கேஓ, சாப்புக்கு மேலே சாப்புன்னு சொல்லி ரெண்டு வாரத்தோட மேஜர் ஃபினிஷராக இருக்கிற அந்த மூவ்ஸ் எல்லாம் நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் அதாவது நம்ம இந்த வருஷத்துக்கான கிங் ஆக போகிறது ஜே உசோ அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் கனகசத்தில் டபிள்யூ டபிள்யூ நம்மளை ஏமாற்றி குந்தரை செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படியெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா நிறைய ட்விஸ்ட்டை பார்க்கலாம். உதாரணமாக இந்த வாரம் நடந்த, அதாவது நம்ம ரேண்டி செலக்ட் ஆனது டாம டோங்கோ தோக்கடிச்சு தான் ஆயிருப்பார். ஸோ அதில் ஒரு சின்ன ஒரு டீஸாக இருந்திருப்போம் நம்மளோட பிளட் லைனுக்கான ஸ்டோரியை. ஸோ பிளட் அதாவது சோலசிக்காக ரேண்டி அட்டாக் பண்ண வந்திருப்பாரு, கெவின் ஓவன்ஸ் வந்து காப்பாற்றிருப்பார். ஸோ ஒருவேளை எதிர்பார்க்கலாம் நாளைக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சில் நம்மளுடைய ரேண்டி ஆர்டனை திசை திருப்பதுக்கு சோலசிக்காவை வந்து திசை திருப்பி அதன் மூலயமா Gunther queen king of the ரிங்கை வின் பண்ணதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ப்ரிடிக் ஸோ நம்மளோட ப்ரிடிக்ஷன் குந்தர் தான்.
ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. ஸோ நான் போன தடவை பேக்லாஷில் ப்ரிடிக்ட் பண்ணுறதுல எல்லா மேட்சுமே கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள். ஸோ அதை எல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணால் பட் அன்கிள் ஹார்டியோட ரிட்டர்ன் மட்டும் டே இதாகிடுச்சு. ஸோ இந்த தடவையாவது நம்ம நினச்ச மாரி ஹண்ட்ரட் percentage ப்ரிடிக்ஷன் நடக்கணும்னு சொல்லி நான் விரும்புவேன். ஸோ நம்ம இன்னைக்கு காலைல ரோமன் ரெயின்ஸுக்கு பிறந்த நாள் ஒட்டி நம்ம சேனலில் ரோமனின் ரெஸ்லிங் கெரியர் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். ஸோ அந்த வீடியோவுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ ரோமன் ஃபேன்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.